டியூஸ்டே ஈவினிங் சாமிக்கு நல்லா விளக்கேற்றி கப் சாம்பிராணி போட்டு வீடே காமிச்சிட்டு இருந்தோம். அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும் எனக்கு எப்பயுமே. இந்த மங்கள்தீப்போட ட்ரையாக கப் சாம்பிராணி வந்து உண்மையாகவே அவ்வளோ ஃப்ராக்ரன்ஸ் மறுநாள் காலையில் வரைக்குமே வீட்டுக்குள்ளே இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி எனக்கு எப்பயுமே வந்து டியூஸ்டே ஆனாவே மார்க்கெட் இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்து ரீஃபில் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் எக்ஸஸ் வேலையெல்லாம் வந்து எனக்கு டியூஸ்டே அன்றைக்கி இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து டெய்லி வீக்லி டெஸ்ட் போயிட்டுருக்கனால அவங்களுக்கு நான் தான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். சொல்லிக் கொடுத்து டின்னர்லாம் முடிச்சுட்டு தூங்க வைக்கவே எப்படியும் வந்து ஒரு 10 o'clock கிட்ட ஆகிடும். எப்பயுமே வந்து நாங்கள் வெளியே போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது சாப்பிட்டு வருவோம். அன்றைக்கி ஒரு நாள் வந்து சாப்பிடாம வந்துட்டோம். வீட்டில் வந்து பார்த்தா எக்கும் மாவு மட்டும்தான் இருந்தது. குழந்தைகளுக்கு வந்து எக்கில் ஒயிட் லேயர் மட்டும்தான் பிடிக்கும், மஞ்சக்கரு பிடிக்காது. ஸோ வேறு வழியே இல்லை, தொட்டுக்க எதுவுமே இல்லைன்னும் போது நான் வந்து தோசையில் அந்த முட்டையை ஊற்றி செஞ்சு கொடுத்தேன், முட்டை தோசை மாதிரி. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அவங்களுக்கு ஃபேவரட் ஆயிடுச்சு. என்னைக்காவது பிடிக்காத டிஷ்ஷை நல்லா பசி இருக்கும்போது செஞ்சு கொடுத்து பாருங்களேன், குழந்தைங்க நல்லாவே சாப்பிட்டு பழகிடுவாங்க.